இந்திய தொழில் கூட்டமைப்பின் அங்கமான இளம் இந்தியர்கள் அமைப்பின் 70வது கிளை ஓசூரில் துவக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சிஐஐ எனப்படும் இந்திய தொழில் கூட்டமைப்பின் அங்கமான ஒய்ஐ எனப்படும் இளம் இந்தியர்கள் என்ற அமைப்பின் இந்திய அளவிலான 70வது கிளை துவங்கப்பட்டது. இந்தியாவில் உள்ள இளைஞர்களை மேம்படுத்தும் விதத்தில் எதிர்கால இந்தியாவை வலிமையுடன் கட்டமைக்கும் நோக்கத்தில் தொழில் கூட்டம் சார்பில் இளம் இந்தியர்கள் என்கிற அமைப்பை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் 21 வயது முதல் 45 வயது வரை உடைய இளைஞர்கள் உறுப்பினர்களாக இணைந்து சமுதாய வளர்ச்சிக்காக பல்வேறு சேவைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்திய அளவில் 70வது கிளையாகவும் தமிழ்நாடு மாநில அளவில் கோவை, திருப்பூர், தூத்துக்குடி உள்ளிட்ட நகரங்களில் கிளைகளை தொடர்ந்து 17வது கிளையாகவும் ஓசூரில் இன்று துவங்கப்பட்டது. இந்த அமைப்பின் ஓசூர் தலைவராக இளம் தொழில் முனைவோர் ஜோதி பிரசாந்த் மற்றும் துணைத் தலைவராக டாக்டர் லசியா தம்பிதுரை ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். மேலும் இந்த அமைப்பில் ஓசூர் கிளையில் உறுப்பினர்களாக 25 பேர் இணைந்ததை குறிக்கும் விதமாக அவர்களுக்கு பதக்கங்களும் அணிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஓசூர் கிளையின் துணைத் தலைவர் டாக்டர் லசியா தம்பிதுரை தெரிவிக்கையில், ஓசூர் போன்ற தொழில் நகரங்களில் ஏராளமான இளைஞர்கள் உள்ள இந்த நிலையில் அவர்களது திறன்களை மேம்படுத்தி வலிமையான இந்தியாவை உருவாக்கும் விதமாக இந்திய அமைப்பு பல்வேறு நிலைகளிலும் மிகுந்த உதவியாக இருக்கும் என தெரிவித்தார். இதன் தமிழ்நாடு மாநில தலைவர் சேவுகான் தெரிவிக்கையில், ஒவ்வொருவரும் 50 வயதை கடந்த பின்னரே சமுதாயத்தை தொண்டாற்ற வேண்டும் என்பதை தாண்டி 21 வயது முதல் 45 வயது வரை இளமையின் பொழுதே ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பெற்ற அனுபவங்களுடன் சமூகத்திற்கு சேவையாற்றலாம் என்பது இந்த முக்கிய குறிக்கோள் என தெரிவித்தார். தேசிய இளம் இந்தியர்கள் அமைப்பின் துணைத் தலைவர் அருண் ரத்தோடு கூறுகையில், இந்த அமைப்பின் வாயிலாக தலைக்கவசத்தின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு, சிறார்கள் பாலியல் வன்புணர்வு தடுப்பு குறித்து விழிப்புணர்வு உள்ளிட்ட பல்வேறு சமூக விழிப்புணர்வு சேவைகளுடன் மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலத்தில் பொதுமக்களுக்கு உதவுவதே முதல் நோக்கம். அதன் உதாரணமாக அண்மையில் தூத்துக்குடியில் ஏற்பட்ட மழை வெள்ள பேரிடரின் பொழுது அரசு இயந்திரங்கள் செயல்படுவதற்கு முன்னரே இளம் இந்தியர்கள் அமைப்பின் சார்பில் மழை வெள்ளத்தில் தத்தளித்த 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களை மீட்டு உதவிகள் செய்த அமைப்பாக திகழ்கிறது என கூறினார். பேட்டி டாக்டர் லிசியா தம்பிதுரை, துணைத் தலைவர் ஓசூர் கிளை ஒய்ஐ யங் இந்தியன்ஸ், சேவை தலைவர் தமிழ்நாடு மாநில ஒய்ஐ அருண் ராத்தோடு, தேசிய துணைத் தலைவர் ஒய்ஐ எனப்படும் என்றும் தெரிய வருகிறது. ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிஐஐ அப்படின்ற ஒரு அமைப்பின் கீழே யங் இந்தியன்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து இன்னைக்கு ஹொசூரில் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அனைவரையும் மேம்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. ஸோ ஓசூர் மாதிரி வந்து வளர்ந்து வருகின்ற ஒரு நகரத்தில் வந்து இளைஞர்கள் மேம்பாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதுறதுனால இப்போ இங்கே யங் இந்தியன்ஸ் அப்படின்ற சாப்டரை இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக இங்கே ஹொசூரில் இருக்கிற இளைஞர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படின்றதுனால அந்த மோட்டிவ்ல தான் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். அவங்கள அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஸோ இன்றைக்கு இருக்கிற நாட்டினோட ஃபியூச்சர் லீடர்ஸாக நம்ம வந்து இங்கே இருக்கிற இளைஞர்களை பார்க்குறோம். அப்போ அந்த இளைஞருக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். ஸோ அவங்கள எப்படி நம்ம அடுத்த லீடர்ஸாக எடுத்துகிட்டு போகிறது, தலைவர்களாக உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கான ஒரு ஆர்கனைசேஷன் தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது 70வது யங் இண்டியன்ஸ் சாப்டர் இந்தியாவில். அண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது இன்றைக்கி ஹொசூரில் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது மூலமாக இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். Thank you.
So young Indians அப்படிங்கிறது இந்திய தொழில் முனைவோர் கூட்டமைப்பு, கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரியோட ஒரு அங்கம் தான் யங் இந்தியன்ஸ். இதனுடைய இது வயது வரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு ஆண்டர்பனர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபோரம். 21 வயதுலேருந்து 45 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்டர்பனர்ஸ், 1லேருந்து 10 எம்ப்ளாயீஸ்க்கு மேலே இருக்கக்கூடியவங்க, ப்ளஸ் ஆர்கிடெக்ட்ஸ், ப்ரொஃபஷனல்ஸ், அந்த மாதிரி வேரியஸ் வாக்ஸ் ஆஃப் லைஃப்ல இருக்கிறவங்கலாம் அதில் உறுப்பினர்களாக இருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வரைக்கும் 15 ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து இதில் செயல்பட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் ஒரு 70 சாப்டர். இன்னைக்கு ஹொசூரோட லான்ச்சுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். ஸோ ஹொசூருடைய சாப்டர் வந்து இது 70வது சாப்டர். யங் இண்டியன்ஸோட குழுமத்தில் வந்து 70வது சாப்டர் அது ஓசூர் இன்னைக்கு நிறுவப்பட்டிருக்கு. ஸோ இதனுடைய சாசன தலைவராக ஜெயபிரகாஷ் எனக்கு இடது பக்கம், ஜோதி பிரகாஷ் எனக்கு மன்னிக்கவும் எனது இடது பக்கமும், லசியா தம்பிதுரை என்னுடைய வலது பக்கம் இருக்கிறவங்க சாப்டர் கோ சேர் அப்படிங்கிறது. இதோடைய வருடம் வந்து ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் தான் இதோட கேலண்டர் இயர்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம என்ன அதாவது ஆண்டர்பிரினர் நேஷன் பில்டிங் அப்படிங்கிறதும் நம்ம அதாவது 50 வயதுக்கு மேலே தான் நம்ம தர்ம காரியங்கள் செய்யணும், கிவிங் பேக் டு சொசைட்டி அப்படிங்கிற கட்டாயங்கள் எதுவுமே இதில் அப்படி இல்லாமல் நம்ம when you are even 20 வயது, இது வந்து வயது வரம்புன்னு சொன்னதுனால 21 45ங்கிறதுனால, so learn while you give. என்ன கற்றுக்கிறோமோ நம்ம கற்றுக்கும் போது நம்மளால முடிஞ்சதை திருப்பி செய்யலாம். ஸோ நிறைய பியூரோக்ராட்ஸ் இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு யங் இண்டியன்ஸை திரும்பி பார்க்குறாங்க. Because அவங்களுடைய இனோவேட்டிவ் திங்கிங் அண்ட் அவங்களுடைய ஒயிட் பேப்பர், அவங்களுடைய ஆலோசனைகள், இது வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து அவங்க அரசாங்கத்திற்கும் அந்த ஒரு ஒயிட் பேப்பர் அட்வொகசி ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுறதுனால இதோட சேர்ந்து இணைஞ்சு செயல்படுறதுக்கு அவங்க ரொம்ப பிரியப்படுறாங்க. நிறைய ஹானரரி மெம்பர்ஸ் ஒவ்வொரு சாப்டர்லையும் பியூரோக்ராட்ஸ் வந்து அதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த வயது வரம்பு 45க்குள்ள இருக்கிற மாதிரி கட்டாயம் இருக்கு. ஸோ நிறைய விஷயங்கள் நல்ல கிவிங் பேக் டு சொசைட்டி அது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஹோசூர்லையும் இனிமேல் நிறைய நீங்கள் பார்க்க போறீங்க. நன்றி.
Yes. So recently also there have been disaster happening because of the recent Fengal rain situation in Pondicherry and Cuddalore. YI, Salem, Erode, Tirupur, Chennai, everybody have come together and they are giving relief materials, also going physically going and attending to those affected people. Last year when Tuticorin got affected, there was a village which was completely in water, and YI Tuticorin, they took a boat and they were the only first people who reached out, and there were about 300 families who were stuck in the water, and YI Tuticorin provided food grains, all the basic necessities for them to survive in that space. So this is the kind of work we also do. My name is Arun Rathod, and I'm along with all my friends from YI, and I'm currently acting as the Vice Chairman Designate for YI National. Thank you so much.